வாழ்க்கையில் ஒரு கடன் வந்துச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்படியே ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கஸ்டமர் எல்லாரையும் ஃபாலோ பண்ணுங்கள். பிஸ்னஸில் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் எங்கே போனாலும் காசு தேவைப்படுது, எங்கே போனாலும் நம்ம வந்து பணம் செலவு பண்ணாதான் சில இதெல்லாம் நடக்குது. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட பெரிய வாய்ப்புகளாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார், நான் வந்து மினிமமே பார்த்தீங்கன்னா லட்சத்தில் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன். அப்போ ஒரு 1000த்தில் ஏதாவது ஆர்டர்ஸ் கீடர்ஸ் வந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து செய்யுங்க. சார் நான் கோடியில் பண்ணுறேன் அப்படின்னா லட்சத்தில் வந்து அந்த பிஸ்னஸ் எடுத்து செய்யுங்க. அந்த லட்சத்தில் வரக்கூடிய பிஸ்னஸ், 1000த்தில் வரக்கூடிய பிஸ்னஸ் லட்சமாகவும் கோடிகளாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். பண வரவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு சார். யாரெல்லாம் மிதுன ராசி இருக்கீங்க, எனக்கு பணம் வர வேண்டியிருக்கு சார், நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு வர வேண்டிய பணம் இருக்குது, பிஸ்னஸில் வர வேண்டியிருக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு வழியில் பணம் வர வேண்டியிருக்கு, நான் உதவிகள் கேட்டிருக்கேன், என் குடும்பத்தார் செய்கிறேன்னாங்க ஆனால் செய்யலை, எனக்கு அப்பா காசு தரேன்னாரு,